அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமாக தொடர் காணொலியில் பாகம் 16. மிக முக்கியமாக ஒருவனை பற்றி நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, மிக இம்பார்ட்டண்ட்டான பர்சன் யார் அது? சைத்தான். சைத்தான் மனித குல விரோதி என்ற தலைப்பில் பாகம் 16வதாக இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். திருமறை குர்ஆன் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஒருவனை பற்றி மிக கடுமையாக எச்சரிக்கை செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த ஒருவன் யார் என்றால் அவன்தான் இறைவனுடைய விரோதியும் மனித குல விரோதியும் ஆகிய சைத்தான் தான் அவன். இந்த சைத்தான் சம்பந்தமாக மனிதர்கள் மத்தியில், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலும் கிறிஸ்தவர்களுக்கு மத்தியிலும், கிறிஸ்தவர்கள் சாத்தான் என்று சொல்வார்கள். இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு மத்தியில் இன்னும் இஸ்லாம் கிறிஸ்துவம் அல்லாத பிறருக்கு மத்தியிலும் இந்த சைத்தானை பற்றி சரியான ஒரு புரிதல் இல்லாமல் அவர் அவர்கள் தங்களுடைய கற்பனைக்கு தகுந்தது போல நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள், அதன்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அதை பற்றிய ஒரு முழுமையான செய்தியை திருக்குர்ஆன் மூலமும் நபி வழியின் மூலம் ஆதாரத்துடன் அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் மனிதர்கள் யாரும் சைத்தானை பார்க்க முடியாது. எப்படி மலக்குகளை நம்மால் பார்க்க முடியாதோ, அல்லாஹ்வுடைய படைப்பாகிய மலக்குகளை பற்றி மனிதர்களால் பார்த்து அறிந்து கொள்ள முடியாதோ, அதே போலவே இந்த சைத்தானையும் யாரும் பார்த்து அறிந்து கொள்ள முடியாது. படைத்த இறைவன் தான் அதை பற்றி நமக்கு சொல்ல வேண்டும். அப்ப இந்த சைத்தான் என்பவன் இப்லீஸ் என்ற ஒரு இனத்தை சார்ந்தவன். அதாவது இப்லீஸ் இவனுக்கு இன்னொரு பேரு. இவன் ஜின் என்ற இனத்தை சார்ந்தவன். இப்லீஸோ அல்லது சைத்தானோ தனி ஒரு படைப்பு அல்ல. இறைவன் திருமறையில் கூறுகிறான் இல்லையா, ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக அன்றி வேறு எதற்காகவும் படைக்கவில்லைங்கிறான் இல்லையா? அப்படி மனிதர்கள் போலவே பகுத்தறிவு வழங்கப்பட்டு படைக்கப்பட்ட ஒரு ஜீவன் தான் ஜின் என்பது. ஆனால் ஜின்களை நம்மால் பார்க்க முடியாது. அந்த ஜின் இனத்திலிருந்து ஒருவன் இறைவனுடைய கட்டளையை மீறியதன் காரணமாக மனிதர்களை வழிகெடுப்பதற்காக இறைவன் உண்டாக்கிய ஒரு கதாபாத்திரம் சைத்தான். அவன் மனிதர்களுக்கு மறைவாக இருந்து கொண்டு மனிதர்களை தீய எண்ணங்கள், வசுவாசன்னு சொல்லுவோம் இல்லையா, தீய எண்ணங்களை அவர்களுடைய மனதில் போட்டு அதன் மூலமாக வழிகேடு செய்வது. இதற்காக இறைவனால் உருவாக்கப்பட்ட அந்த ஜின்களிலிருந்து பிரித்து எடுக்கப்பட்ட ஒரு ஜீவன் தான் இப்லீஸ், சைத்தான் என்பது. அவைகளை தெளிவாக நாம் புரிந்து கொள்வோம். மனிதர்களுக்கு நலம் நாடுவதைப் போல நடித்து அவர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை போட்டு அவர்களை வழிகெடுத்து நிரந்தர நரகவாதிகளாக ஆக்குவதே இந்த இறைவனுடைய விரோதியின் நோக்கமாகும். இந்த மனித குல விரோதியின் நோக்கம். இந்த விரோதியின் சூழ்ச்சியில் சிக்குண்டு மனிதர்கள் நாசமாகிவிடக் கூடாது என்பதற்காகவே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனில் அதிகமான இடங்களில் இவனை பற்றியும் இவனது வழிகேடுகளை பற்றியும் தெல்ல தெளிவாக நமக்கு அறிவித்து தருகிறான். பல எச்சரிக்கைகளை இவனை பற்றி நமக்கு எடுத்து கூறியிருக்கின்றான். அந்த எச்சரிக்கைகளை ஒவ்வொன்றாக நாம் இப்போது பார்ப்போம். அதன் மூலம் தெளிவான ஒரு சிந்தனைக்கு நாம் வருவோம். சைத்தான் உங்களுக்கு எதிரியாவான், அவனை எதிரியாகவே ஆக்கிக் கொள்ளுங்கள். நரகவாசிகளாக ஆவுவதற்காகவே அவன் தனது கூட்டத்தாரை அழைக்கிறான். இதை நீங்கள் அல் குர்ஆனில் 35வது அத்தியாயம் 6வது வசனத்தில் பார்க்கலாம்.
மேலும் நேர்வழியிலிருந்து சைத்தான் உங்களை தடுத்திட வேண்டாம், குறுக்கிட்டு உங்களை வழி தவற செய்துவிட வேண்டாம், அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரியாவான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 43வது அத்தியாயம் 62வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். சைத்தான் உங்களுக்கு பகிரங்க எதிரியாவான் என்று 7வது அத்தியாயம் 22வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரியாவான் என்று 17வது அத்தியாயத்திலும் 53வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரி என்று 12வது அத்தியாயம் 5வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நம்பிக்கை கொண்டோரே, மூமின்களே, முஸ்லிம்களே, இஸ்லாத்தில் நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். அந்த சைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரியாவான் என்று 2வது அத்தியாயம் 208வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சைத்தான் மனிதனுக்கு துரோகம் செய்பவனாகவே இருக்கிறான் என்றும் 25வது அத்தியாயம் 29வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்பிக்கை கொண்டாரே, சைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். யார் சைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் வழி கெடுவார்கள். ஏனென்றால் அவன் வெட்கக்கேடானவற்றையும் தீமையான காரியங்களையும் உங்களுக்கு தூண்டுகிறான் என்று 24வது அத்தியாயம் 21வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அவன் அளவற்ற அந்த அருளாளனுக்கு மாறு செய்தவனாவான் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். மேலும் மனிதர்களின் மீது சைத்தானின் அதிகாரம் என்னென்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் உமக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்தினால் அவனை தவிர அதை நீக்குபவன் வேறு யாரும் இல்லை. அவன் உமக்கு நன்மையை ஏற்படுத்திவிட்டால் அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உள்ளவன். அவனே தன் அடியார்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவன் என்று 6வது அத்தியாயம் 17, 18 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது திருமறை குர்ஆன் எடுத்துரைக்கும் தௌஹீதின் ஒரு அடிப்படையாக இருக்கிறது. எப்படி சத்திய இஸ்லாத்தின் பல அடிப்படைகள் சிதைக்கப்படும், வழிகேடர்களால் தவறாக சித்தரிக்கப்படும் மக்களின் மனதில் பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. சத்திய இஸ்லாத்தின் பல அடிப்படைகள் சிதைக்கப்பட்டும் வழிகேடர்களால் தவறாக சித்தரிக்கப்பட்டும் மக்களின் மனதில் அது பதியப்பட்டிருக்கின்றது. அப்படி தவறாக பதிய வைக்கப்பட்டுள்ள விஷயங்களில் ஒன்றுதான் சைத்தானால் மனிதனுக்கு உடல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்த முடியும் என்ற ஒரு நம்பிக்கை.
அடியார்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவன் அல்லாஹ் ஒருவன்தான் என்பதே தௌஹீதின் அடிப்படையாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த நம்பிக்கைக்கு நேர் எதிராக, நேர் முரணாக சைத்தான் தொடர்பான இந்த நம்பிக்கை மனிதர்களுக்கு மத்தியில் அமைந்திருக்கிறது. மார்க்கத்தை இஸ்லாத்தின் மூல ஆதாரங்களான குர்ஆன் மற்றும் சுன்னாவிலிருந்து அறிந்து கொள்வதற்கு முன்வராத, அதற்காக முயற்சிக்காத எண்ணற்ற முஸ்லிம்கள் தவறான நம்பிக்கைகளையே இஸ்லாத்தின் அடிப்படையாக எண்ணிக்கொண்டு அவர்கள் தானாகவே நம்பிக்கை கொண்டு இருக்கிறார்கள். சைத்தானுக்கு இறைவன் வழங்கியுள்ள ஆற்றலையும் இறைவன் வல்லமைகளையும் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெளிவாக நாம் புரிந்து கொண்டால் இது சம்பந்தமான விஷயத்தில் சத்தியத்தின் கருத்தை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள, புரிந்து கொள்ள முடியும். மனிதர்களின் மீது சைத்தானுக்குரிய மனிதர்களின் மீது சைத்தானுக்குரிய ஒரே ஆற்றல் அவர்களின் உள்ளங்களில் தவறான எண்ணங்களை போடுவது மட்டும்தான். எப்படி என்ன தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒத்த வரியில் சொல்வதாக இருந்தால், மனிதர்களுடைய மீது சைத்தானுக்குரிய ஒரே ஒரு ஆற்றல் அவர்களுடைய மனிதர்களுடைய உள்ளங்களில் தவறான எண்ணங்களை போடுவது மட்டும்தான். அந்த ஒரு காரியம் மட்டும்தான் அவனுக்குள்ள ஆதிக்கம். இதை தவிர அவனுக்கு வேறு எந்த ஆற்றலையும் மனிதர்களுக்கு எதிராக இறைவன் வழங்கவில்லை. இதை திருமறை குர்ஆன் பல வசனங்களிலும் பல நபிமொழிகளிலும் நமக்கு தெளிவுபடுத்தி விவரிக்கப்பட்டிருக்கிறது. அவைகளையும் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மறுமை நாளில் சைத்தானும் அவனால் வழிகெடுக்கப்பட்டவர்களும் நரக நெருப்பில் கருகும் போது தன்னுடைய உண்மையான ஆற்றலை பற்றி அந்த நரகவாசிகளுக்கு சைத்தான் எடுத்துரைக்கிறான். எப்படி? அதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். வாங்க கேளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்குறுதி அளித்தான். நானும் உங்களுக்கு வாக்குறுதி அளித்து உங்களிடம் வாக்கு மீறிவிட்டேன். உங்களை அழைத்தேன், எனது அழைப்பை ஏற்றீர்கள் என்பதை தவிர உங்கள் மீது எனக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை.
எனவே என்னை நீங்கள் பழிக்காதீர்கள், உங்களையே நீங்கள் பழித்துக் கொள்ளுங்கள். நான் உங்களை காப்பாற்றுபவனும் அல்லன், நீங்கள் என்னை காப்பாற்றுவோரும் அல்லர். முன்னர் நீங்கள் இறைவனுக்கு என்னை இணையாக்கியதை நான் இப்போது மறுக்கிறேன் என்று தீர்ப்பு கூறப்பட்டவுடன் சைத்தான் கூறுவான், அநீதி இழைத்தவருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. இது போன்ற அநீதிகள் யார் செய்தார்களோ அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 14:22 14வது அத்தியாயம் 22வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உங்களை அழைத்தேன், எனது அழைப்பை நீங்கள் ஏற்றீர்கள் என்பதை தவிர உங்கள் மீது எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று சைத்தான் தன்னுடைய உண்மையான நிலையை அன்று அப்போது தெளிவுபடுத்துகிறான். இது போன்று சைத்தானுக்கும் நரகவாசிகளுக்கும் மத்தியில் நடைபெறும் உரையாடலை 37வது அத்தியாயமும் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறது. அந்த வசனத்திலும் தீய எண்ணங்களை போடுவதை தவிர தனக்கு வேறு எந்த ஆற்றலும் இல்லை என்று சைத்தான் தெளிவாக கூறுவதை அல்லாஹ் நமக்கு எடுத்து காட்டுகிறான். அநீதி இழைத்தோரையும் அவர்களுக்கு துணை நின்றவர்களையும் அல்லாஹுவை அன்றி அவர்கள் வணங்கி வந்ததையும் ஒன்று திரட்டுங்கள், அவர்களுக்கு நரகத்தின் பாதையை காட்டுங்கள், அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள், அவர்களை பிடித்து நிறுத்துங்கள் என்று வானவர்களுக்கு கூறப்படும். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? ஏன் ஒவ்வொருவர் உதவி கொள்ளாமல், ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்கப்படும். அப்போது நடக்காது இன்று அவர்கள் சரணடைந்தவர்கள். அவர்களில் ஒருவர் மற்றவரை நோக்கி விசாரித்துக் கொள்வார்கள், நீங்களே எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவராக இருந்தீர்கள் என்று சிலர் கூறுவார்கள். இல்லை இல்லை, நீங்கள் தான் நம்பிக்கை கொள்வோராக இருக்கவில்லை என்று மற்றும் சிலர் அவர்களுக்கு எதிராக பதிலளிப்பார்கள். உங்கள் மீது எங்களுக்கு எந்த அதிகாரமும் இருந்ததில்லை, மாறாக நீங்களே வழிகெட்ட கூட்டமாக இருந்தீர்கள். எனவே எங்கள் இறைவனின் கட்டளை எங்களுக்கு எதிராக இன்று உறுதியாகிவிட்டது. அதன் பலனை நாங்கள் இப்போது அனுபவிக்கிறோம். நாங்கள் உங்களை வழிகெடுத்தோம், நாங்களும் வழி கெட்டவர்களாக இருந்தோம் என்றும் அவர்கள் கூறுவார்கள். அந்த நாளில் அவர்கள் வேதனையில் பங்காளிகளாக இருப்பார்கள். குற்றவாளிகளை இப்படிதான் நாம் நடத்துவோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 37வது அத்தியாயத்தில் 22, 23 அதாவது 22லேருந்து 34 வசனங்கள் வரை தொடராக அல்லாஹ் இதை விவரித்து நமக்கு கூறுகிறான். இவைகளை தெளிவாக ஒன்றுக்கு பலமுறை படித்து அந்த வாசகங்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது, வழிகெட்டவர்கள் கூறக்கூடிய அந்த வார்த்தைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் உள்வாங்கி அப்படிப்பட்ட வார்த்தைகளை கூறக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக நாம் செயல்பட வேண்டும். மேலும் நீங்களே எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவோராக இருந்தீர்கள் என்று நரகவாசிகள் தாங்கள் வணங்கி கொண்டிருந்த சைத்தான்களை நோக்கி கூறும்போது அவைகள் இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தான் நம்பிக்கை கொள்வோராக இருக்கவில்லை என்றும் மற்றும் சிலர் பதிலளிப்பார்கள். உங்கள் மீது எங்களுக்கு எந்த அதிகாரமும் இருந்ததில்லை, மாறாக நீங்களே வழிகெட்ட கூட்டமாக இருந்தீர்கள் என்று பதிலளிப்பார்கள். மனிதர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை போடுவது மட்டும்தான் சைத்தானுக்குரிய அதிகாரம் என்பதற்கு மேற்கண்ட வசனங்கள் மிக உறுதியான ஆதாரமாக சான்றுகளாக அமைந்திருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதுக்கு அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இன்னும் கொஞ்சம் அதை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதாவது தீய எண்ணம் போடுவதே சைத்தானுடைய வேலை. ஒரு மனிதன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களில் சில தீய எண்ணங்கள் எங்களின் உள்ளங்களில் சில தீய எண்ணங்கள் ஏற்படுகிறது. அதனை வெளியில் பேசுவதை விட நாங்கள் கரிக்கட்டைகளாக எரிந்து சாம்பலாகி விடுவது எங்களுக்கு விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று கூறிவிட்டு சைத்தான் ஆகிய அவனுடைய சூழ்ச்சியை தீய எண்ணங்களை போடுவதன் பக்கம் திருப்பிய அல்லாவிற்கே எல்லா புகழும் என்று கூறினார்கள். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபுதாவுதுல 5112, 4448 ஆகிய ஹதீஸ்களில் மிக தெளிவாக இடம்பெற்றது. மற்றொரு அறிவிப்பில் என்ன வருதுன்னா, நபித்தோழர்கள் அல்லாவின் தூதரே, எங்கள் உள்ளங்களில் சில விஷயங்களை நாங்கள் எண்ணுகிறோம், அதனை வெளியில் பேசுவதை விட நாங்கள் எரிந்து கரிக்கட்டைகளாகி விடுவது எங்களுக்கு விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவிற்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு, உங்களிடம் தீய எண்ணங்களை போடுவதை தவிர வேறு எதற்கும் சைத்தான் ஆகிய அவன் ஆற்றல் பெற்றிருக்கவில்லை.
சக்தி பெற்றிருக்கவில்லை என்று கூறினார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இதை நீங்கள் அகமது என்ற நூலில் 3161, 2995 ஆகிய ஹதீஸ்களில் பார்க்கலாம். ஆக உள்ளங்களில் தீய எண்ணங்களை போடுவதை தவிர சைத்தானுக்கு வேறு எந்தவித அதிகாரமும் ஆற்றலும் கொடுக்கப்படவில்லை என்பதை திருமறை வசனங்களும் நபிமொழிகளும் மிக தெளிவாக நமக்கு எடுத்துக் கூறுகிறது. ஒரு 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 பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒரு சின்ன ஆதாரங்களை தான் உங்களுக்கு முன் வைத்திருக்கிறேன். இது போன்று ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன குர்ஆன் ஹதீஸ்களில். இப்படி இவ்வாறு அல்லாவும் அல்லாவின் தூதரும் எடுத்துரைத்த பிறகு நமது உடலில் நோய் உண்டாக்கும் ஆற்றல் சைத்தானுக்கு இருக்கிறது. எதை வேணாலும் அவன் நினைச்சதெல்லாம் செஞ்சிடலாம் என்பது போன்ற தவறான நம்பிக்கை அதிகமான மக்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. இவைகளிலிருந்து நாம் தெளிவாக விடுபட வேண்டும். சைத்தான் என்றால் இவன்தான், அவனுடைய வேலை என்றால் இதுதான் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க வேண்டும். சைத்தானின் பேரை யூஸ் பண்ணி யாராவது எதையாவது சொன்னால் அதை நீங்கள் யாரும் நம்பக்கூடாது. இவைகளை தெளிவாக உங்கள் குடும்பத்தார்கள் அனைவருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது என்ற கோரிக்கையை உங்களுக்கு முன்வைத்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.